Chinna Marumagal சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். இங்கே செல்லப்பாண்டி அவர் செஞ்ச சவாலில் ஜெயிச்சது மட்டும் இல்லாமல் இங்கே சேது மனசு மாறி தமிழ்ச்செல்வியை ஏற்றுக்கிட்டு ரெண்டு பேரும் சந்தோஷமாக வாழ்ந்தா நல்லா இருக்கும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோ லைக் தட்டி நம்ம சேனலையும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இங்கே செல்லப்பாண்டி ஈஸ்வரி முன்னாடி ஜெயிச்சு அவங்க மூஞ்சில கரியை பூசி தன்னோட மகளுக்கு அவங்க கையாலேயே ஆரத்தி எடுக்க வச்சு பெரிய வீட்டுக்கு சின்ன மருமகளாக தமிழ் செல்வியை அனுப்பி வைக்கிறாங்க. இதை எதிர்பார்க்காத ராஜாங்கம் வீட்டில் உள்ள எல்லாரும் ரொம்பவே கடுப்பில் இருக்காங்க. சேது ரொம்பவே கோவத்தில் இருக்காரு. இந்த தமிழ் செல்வி முகத்திலேயே முழிக்கக்கூடாதுன்னு நினச்சேன். ஆனால் அங்கே பஞ்சாயத்தில் கூடியிருந்த பெரியவங்க எல்லாம் பேசி பேசி ராஜாங்கத்தோட மனசை மாற்றி ஒரு வழியாக இந்த தமிழ் செல்வி மறுபடியும் இந்த வீட்டுக்கே வந்துட்டா அப்படின்னு சொல்லி இங்கே சேது தமிழ் செல்வியை பார்க்கும்போதெல்லாம் ரொம்பவே கோவப்பட ஆரம்பிக்கிறாரு. இங்கே சேதுவோட பாட்டியும் ராஜாங்கத்துக்கிட்ட, பாத்தியா ராஜாங்கம், நாம் தலை நிமிர்ந்து வாழ்ந்த குடும்பம், ஆனால் இந்த தமிழ் செல்வியை சேது கல்யாணம் பண்ண போய் எல்லாரும் முன்னாடியும் அவமானப்பட்டு தலை குனிஞ்சு நிற்க வேண்டியதாக போச்சு. இவளை மறுபடியும் எப்படி இந்த வீட்டோட மருமகளாக ஏற்றுக்கிறது அப்படின்னு சொல்ல, அதுக்கு ஈஸ்வரி சிரிச்சுக்கிட்டே, பஞ்சாயத்தில் என்னவோ அண்ணன் முடிவை சொல்லிட்டாங்க, ஆனால் யார் இவளை மருமகளாக ஏற்றுக்கிட்டு வீட்டுக்குள்ளே வர வச்சது? இவ இந்த வீட்டோட வேலைக்காரியாக தான் இருக்க போறா, முடிஞ்ச அளவு வேலையை கொடுப்போம். அது மட்டும் இல்லாமல் நாம செய்கிற ஒவ்வொரு செயலையும் பார்த்து இந்த தமிழ் செல்வியே மனசு மாறி இந்த வீட்டில் இருக்கிறதே தப்பு, இந்த வீட்டில் நாம் இருக்க தகுதியே இல்லாதவ அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு அவளே இந்த வீட்டை விட்டு வெளியில் போகணும். எப்படியும் சேதுவோட மனசில் கண்டிப்பாக தமிழ் செல்வி இருக்க வாய்ப்பே இல்லை. ஏன்னா எங்கள் அண்ணன் ராஜாங்கத்தையே அவமானப்படுத்துகிற தமிழ் செல்வியை சேது என்ன ஏற்றுக்குவா போகிறான் அப்படின்னு தமிழ் செல்வி மேலே இருக்க கோவம் எல்லாத்தையுமே வெளிக்கொண்டு வர மாதிரி ஈஸ்வரி ரொம்ப கோவமாக ராஜாங்கத்துக்கிட்ட பேச, அதுக்கு ராஜாங்கத்தோட அம்மாவும் அதெல்லாம் இருக்கட்டும், ஏற்கனவே எலெக்ஷன் வரப்போகுது, நம்ம குடும்பத்து மேலே யார் கண்ணு பட்டுச்சோ என்ன ஆச்சோ தெரியல, இப்படி பஞ்சாயத்தில் போய் அவமானப்பட்டு நின்னது மட்டும் இல்லாமல் என் பேரனுக்கு இப்படி தராதரமே இல்லாத குடும்பத்தில் பொண்ணு எடுத்து என் பேரனோட வாழ்க்கையே போச்சு. அதனால் ஊருக்கு வெளியில் நம்ம கோயில் ஒன்று இருக்குல்ல, அதில் போய் குறி சொல்கிற சாமியார்கிட்ட என்ன ஏதுன்னு கேட்டு நமக்கு எப்போ தான் நல்லங்காலம் பிறக்குமோன்னு ஒரு எட்டு போய் பார்த்துட்டு வருவோம். அவர் சொன்ன வாக்கு கண்டிப்பாக பலிக்கும். இம்புட்டு காலமும் நாம் எதை செய்கிறதா இருந்தாலும் அந்த கோயிலில் போய் குறி கேட்டதுக்கு அப்புறம் தான் நம்ம செய்யவே ஆரம்பிப்போம். அப்படி இருக்கும்போது இங்கே எலெக்ஷன் வேற வரப்போகுது. இந்த தமிழ் செல்வி மேலே மறுபடியும் நம்ம வீட்டுக்கே வந்துட்டா இனியாவது நம்ம வீட்டுக்கு ஒரு நல்ல காலம் பிறக்கணும், சேதுவோட வாழ்க்கையில் நல்லதே நடக்கணும்னு அங்கே போயிட்டு வருவோம் அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. அதுக்கு ராஜாங்கம், இப்போ அங்கெல்லாம் போக வேண்டாமா, ஏற்கனவே என் மனசும் சரியில்லை, சேதுவும் ரொம்பவே ட்ரிங்க்ஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டான், அதனால் நம்ம கூப்பிட்டாலும் சேது வரமாட்டான், அதனால் இப்போ போக வேண்டாம் அப்படின்னு சொல்லி மறுக்கிறாரு. உடனே சேதுவோட அம்மா ராஜாங்கத்துக்கிட்ட, அத்தை சொல்கிறத கொஞ்சமாவது புரிஞ்சு கேளுங்க, ஏற்கனவே பாவம் சேது ரொம்ப மனசு வேதனையில் இருக்கான். அப்படி இருக்கும்போது வீட்டை விட்டு வெளியில் போன நம்ம மருமக மறுபடியும் வந்திருக்கானா, இப்படி அத்தை சொல்கிற மாதிரியே நம்ம போயிட்டு பரிகார பூஜை ஏதாவது செஞ்சுட்டு அது மட்டும் இல்லாமல் இங்கே சாமியார்கிட்ட குறி கேட்டுட்டு வருவோம், இனியாவது எல்லாம் நல்லதாக நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க சேதுவோட அம்மா. என்னதான் தமிழ் செல்வி வீட்டுக்கு வந்தாலும் சேது அவங்கள ஏறெடுத்து கூட பார்க்காம தமிழ் செல்வி மேலே ரொம்பவே கோவத்தில் இருக்காங்க.
இவ எங்கள் அப்பாவை செயலுக்கு அனுப்புனவ, இவளை எப்படி நான் மனைவியை ஏற்றுக்க முடியும்? என்றைக்கும் இந்த தமிழ் செல்வி இந்த வீட்டோட ஒரு ஓரமாக வேலை செய்கிறவளாக இருக்கலாமே தவிர்த்து என்னோட மனைவியை ஆகவே முடியாது அப்படின்ற கடுப்பில் எப்போ பார்த்தாலும் ரொம்பவே ட்ரிங்க்ஸ் பண்ண ஆரம்பிக்கிறாரு. இங்கே சேதுவோட மனசு இப்படி மாறி அடிக்கடி ட்ரிங்க்ஸ் பண்ண ஆரம்பிக்கிறதெல்லாம் பார்த்த தமிழ் செல்வி ரொம்பவே மனசு வேதனைப்படுறாங்க. என்னால் தான் இப்படி அவர் மாறிட்டாரா, இல்லை ஏற்கனவே அவரோட ஒவ்வொரு குணத்தையும் மாற்றி வச்சுருந்தேன், ஆனால் என் மேலே உள்ள தப்பால் தான் இப்படி என் வீட்டுக்காரர் அடிக்கடி இப்படி ட்ரிங்க்ஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு அப்படின்னு சொல்லி ரொம்பவே வருத்தப்படுறாங்க. இதை பார்த்த ஈஸ்வரி தமிழ் செல்வி கிட்ட வெறுப்பேற்றுறதுக்காக போய் பேச ஆரம்பிக்கிறாங்க. ஏய் தமிழ் செல்வி, பாத்தியா என்னவோ உன் அப்பா தன்னைத்தானே வருத்திக்கிட்டு உன்னை ரொம்ப சந்தோஷமாக இந்த வீட்டுக்கு மருமகளாக மறுபடியும் அனுப்பி வச்சாருன்னு நினச்சியா? ஒன்று புரிஞ்சுக்கோ, எங்களோட சுயநலத்துக்காக மட்டும்தான் உன்னை மருமகளாக கூட்டிகிட்டு வந்தோமே தவிர்த்து நீ என்றைக்குமே இந்த வீட்டோட சின்ன மருமகளாக ஆகவே முடியாது. அது மட்டும் இல்லாமல் சேது உன்னை மனைவியாக ஏற்றுக்க போகிறதே இல்லை. பாத்தியா, உன் மேலே இருக்க வெறுப்பால் இங்கே சேது ரொம்ப குடிக்க ஆரம்பிச்சிட்டு உன் பக்கமே வராமல் அவன் வீட்டுக்கு கூட வராமல் தனியாகவே இருக்கான். இது எல்லாத்துக்குமே காரணம் நீ தான். உங்கள் அப்பா என்னதான் திட்டம் போட்டு உன்னை மருமகளை அனுப்புனாலும் மறுபடியும் இந்த வீட்டை விட்டு நீ வெளியில் போக தான் போகிற. உன் அப்பாவோட முகத்தில் நான் கறியை பூச தாண்டி போகிறேன் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. இதெல்லாம் கேட்டு தமிழ் செல்வி ரொம்பவே வருத்தப்பட்டாலும் எனக்கு நல்ல நம்பிக்கை இருக்குது, சேதுவை மறுபடியும் மனசை மாற்றி அவர் இப்படி ட்ரிங்க்ஸ் பண்ணுற எல்லா குணத்தையும் மாற்றி மறுபடியும் நான் அவர் கூட சந்தோஷமாக மனைவியாக வாழ தான் போகிறேன். இவங்க என்ன சொன்னாலும் அதை நான் கேட்கவும் கூடாது, அதன்படி நான் அதை பற்றி கவலைப்படவும் கூடாது. ஏன்னா எங்கள் அப்பா எனக்காக எவ்வளோ கஷ்டப்பட்டார், நானும் என் வயிற்றில் இருக்க குழந்தையும் சந்தோஷமாக இந்த வீட்டில் வாழணும்னு என் அம்மா அப்பான்னு எல்லாரும் ஆசைப்பட்டாங்கல்ல, நான் அதுக்காக என்ன செய்யணும்னு யோசிக்கணுமே தவிர்த்து இவங்க பேசுகிறதெல்லாம் நான் பெருசாக நினைக்கவே கூடாது அப்படின்னு யோசிக்கிறாங்க தமிழ்செல்வி. இங்கே ராஜாங்கம் சேதுவா கூப்பிட்டு, நமக்கு எலெக்ஷன் வருது, அது மட்டும் இல்லாமல் வீட்டை விட்டு வெளியில் போன தமிழ் செல்வி மறுபடியும் நம்ம வீட்டுக்கு வந்திருக்கா, உன்னோட வாழ்க்கை இனியாவது நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு குறி கேட்கறதுக்காக எல்லாரும் கோயிலுக்கு போகிறோம், நீ வரியா அப்படின்னு சொல்லி கேட்க, அதுக்கு சேது, நான் வரலப்பா, என் வாழ்க்கையே ஒன்றும் இல்லாமல் போச்சு அந்த தமிழ் செல்வியால், அப்படி இருக்கும்போது கோயிலுக்கு வந்தால் மட்டும் என்ன, நான் நல்லா இருக்க போகிறேன் அப்படின்னு சொல்ல, அங்கே சேதுவோட அம்மா அழுது சேதுவுக்கு புரிய வைக்கிறாங்க. நீ நினைக்கிற மாதிரிலாம் இல்லை, நம்ம எப்பயுமே குறி கேட்குற பெரிய சாமியார் ஒருத்தர் இருக்கார், அவர்கிட்ட போய் குறி கேட்டால் நல்லதே நடக்கும், நம்பி வா, உன் வாழ்க்கையில் நீ இனி சந்தோஷமாக வாழ்வ அப்படின்னு சொல்லி சேதுவுக்கு புரிய வச்சு ஒரு வழியாக வீட்டில் உள்ள எல்லாரும் கிளம்பி அந்த சாமியாரை பார்க்கறதுக்காக போகிறாங்க. இங்கே தமிழ் செல்வியை பார்க்காம தமிழ் செல்வி கிட்ட பேசாமல் ஒதுங்கி ஒதுங்கியே இருக்காரு சேது. இதெல்லாம் பார்க்கும்போது தமிழ் செல்விக்கு வருத்தமாக இருந்தாலும் வீட்டில் உள்ள எல்லாரும் கூப்பிட்றதுனால தமிழ் செல்வியும் கிளம்பி போகிறாங்க. அன்னைக்கு ரொம்ப விசேஷமான நாள்ன்றதுனால அங்கே சாமியாரை பார்க்கறதுக்காக நிறைய பேர் வந்திருக்காங்க. பக்தர் எல்லாரையும் பார்த்து ஒவ்வொருத்தரையும் கூப்பிட்டு அருள்வாக்கு சொல்லி அங்கே ஒரு பெரிய விழாவே எடுத்து நடத்திட்டு இருக்காங்க. அந்த சமயம் இங்கே வீட்டில் உள்ள எல்லாரும் போக ராஜாங்கத்தை பார்த்து எல்லாரும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அங்கே ராஜாங்கம் சாமிக்கிட்ட போய் நடந்த எல்லா விஷயத்தையுமே சொல்லி, இங்கே எலெக்ஷன் இருக்குது, எனக்கு வர வர நடக்கிற விஷயத்தெல்லாம் பார்த்தா என் நேரம் என்னவோ சரியில்லைன்னு தோணுது, அதனால நீங்கள் தான் குறி சொல்லணும், ஏதாவது பரிகார பூஜை செய்கிறதா இருந்தாலும் நாங்கள் செய்ய தயாராக இருக்கோம், எப்படியாவது என் பையனோட வாழ்க்கை நல்லா இருக்கணும், என் பையன் சந்தோஷமாக வாழணும் அப்படின்னு சொல்லும்போது இங்கே சாமியார் கண்ணை மூடி தியானம் பண்ணதுக்கு அப்புறமா வந்த எல்லார்கிட்டையுமே அருள்வாக்க சொல்ல ஆரம்பிக்கிறாரு. இங்கே ராஜாங்கத்துக்கிட்ட இனி உனக்கு வாழ்க்கையில் சந்தோஷம் மட்டும்தான் நினைக்க போகுது, நீ என்ன நினைக்கிறியோ அது எல்லாமே நடக்க போகுது, எலெக்ஷனில் நீ தான் ஜெயிக்க போகிற, அது எல்லாத்துக்குமே காரணம் உன் வீட்டுக்கு வந்திருக்க மருமகளால் மட்டும்தான். உன் மருமக உன் வீட்டுக்கு வந்த மகாலட்சுமி, அவ மூலமாக தான் உன் குடும்பம் நல்ல பேர் வாங்க போகுது. அது மட்டும் இல்லாமல் கை நழுவி போன பல விஷயங்கள் கை வந்து சேரப்போகுது. உன் பையனோட வாழ்க்கையில் இனி நடக்க போகிற எல்லாமே நல்லது மட்டும்தான், என்னை நம்பி நீ செயல்படலாம் அப்படின்னு சொல்ல உடனே பாட்டியும் சாமியார்கிட்ட, என்ன சாமி சொல்கிறீங்க, நீங்கள் சொல்கிறத எங்களால் நம்பவே முடியல. எங்கள் வீட்டுக்கு வந்த மருமக இந்த தமிழ் செல்வி, இவளால் எங்கள் குடும்பமே அவமானப்பட்டு நிற்கிறோம். இவளும் இவங்க அப்பாவும் செஞ்ச ஒவ்வொரு விஷயத்தாலையும் நாங்கள் தலை நிமிர முடியாமல் வெளியில் தலை காட்ட முடியாமல் அவமானப்பட்டு நிற்கிறோம். என் பையனுக்கு வேற இப்போ எலெக்ஷன் வருது, அவன் ஜெயிப்பானா இல்லை அதுக்கு ஏதாவது வழி இருக்கான்னு கேட்டுட்டு போகிறதுக்காக வந்தோம். பாவம் என் பையனோட பையன் என் பேரன் சேதுவோட வாழ்க்கையும் ஒன்றும் இல்லாமல் நிற்கிது அப்படின்னு சொல்ல, அதுக்கு சாமியாரும் நீங்கள் நினைக்கிறது முற்றிலும் தப்பு. உங்கள் வீட்டு மருமக உங்கள் வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா தான் இங்கே நிறைய நல்ல விஷயங்கள் நடக்குது, நடக்கவும் போகுது. இந்த மருமகளால் தான் உங்கள் பையன் சேதுவோட வாழ்க்கையில் பெரிய பெரிய நல்லது நடக்க போகுது. உங்கள் மருமக உங்கள் வீட்டில் இருக்கிற வரைக்கும் எதுக்குமே உங்களுக்கு தட்டுப்பாடும் இல்லை, நீங்கள் செல்வ செழிப்பாக வாழ போகிறீங்க அப்படின்ற உண்மையை சொல்லிடுறாரு. இதை எதிர்பார்க்காத ராஜாங்கம் ரொம்பவே அதிர்ச்சி அடைகிறாரு. இந்த தமிழ் செல்வி வீட்டுக்கே வரக்கூடாது, அப்படியே அவ வீட்லேயே இருக்கணும்னு நினச்சேன். ஆனால் சாமியார் சொல்கிறதெல்லாம் பார்க்கும்போது இந்த தமிழ் செல்வியால் தான் இந்த எலெக்ஷன்லேயே நான் ஜெயிக்க போகிறேன் போலயே, அப்போ தமிழ் செல்வி வீட்டுக்கு வந்தது நல்லதாக போச்சு, அப்போ தமிழ் செல்வியும் சேதும் ஒன்று சேர்ந்து வாழ்ந்தாதான் நம்ம குடும்பம் நல்ல செழிப்பாக வாழும் போலயே அப்படின்ற மாதிரி யோசனை பண்ணி தான் மனசை மாற்றிக்கிறாரு. இங்கே தமிழ்ச்செல்வியை மருமகளாக ஏற்றுக்கிறாரு. ஆனால் சேது எங்கள் அப்பாவை அவமானப்படுத்தின தமிழ் செல்வியை எப்படி நான் மனைவியாக ஏற்றுக்க முடியும் அப்படின்னு கோபத்தில் இருக்கும்போது ராஜாங்கம் அவருக்கு புரிய வைக்கிறாரு. என்னதான் இருந்தாலும் தமிழ் செல்வி உன்னோட மனைவி, நடந்தது நடந்ததாகவே இருக்கட்டும், உன் மனைவி வயிற்றுல இருக்கிறது உன்னோட வாரிசு, அப்படி இருக்கும்போது அவளை தள்ளி வைக்கிறது சரியில்லை, உன் வாரிசுக்காக நீங்கள் ஒன்று சேர்ந்து வாழ்ந்தே ஆகணும். சாமியார் சொன்னதை புரிஞ்சு நடந்துக்கோ, எனக்கும் கோபமாக தான் இருந்தது, ஆனால் சாமியார் சொன்னதுக்கப்புறமும் அவளையும் அவள் குடும்பத்தையும் தள்ளி வைக்கிறது சரியே இல்லைன்னு நான் புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்ல, இங்கே ராஜாங்கம் மனசு மாறி தமிழ்ச்செல்வியை ஏற்றுக்கிட்டதெல்லாம் பார்க்கும்போது ஈஸ்வரி, தாமரை, தாமரையோட அம்மான்னு எல்லாருக்குமே ரொம்ப கோபமாக வருது. அது மட்டும் இல்லாமல் தாமரை வயிற்றுல இருக்க குழந்தை மூலமாக இங்கே நல்லது நடக்க போகுது அப்படின்னு சாமியார் சொன்னதால் இந்த தமிழ் செல்வியும் அந்த குழந்தையும் நல்லாவே இருக்கக்கூடாது, ஏதாவது செய்யணும், இந்த குழந்தை மூலமாக தானே நல்லது நடக்க போகுது, குழந்தையே இல்லாமல் செஞ்சுட்டா இந்த தமிழ் செல்வி சீக்கிரமாக வீட்டை விட்டு வெளியில் போயிட்டா அப்புறம் யாருக்கு நல்லது நடக்கிறதோ இல்லையோ அதுதான் நமக்கு நல்லது அப்படின்னு ஈஸ்வரி பெரிய திட்டம் போட்டுட்ருக்காங்க. ரொம்ப நாள் கழிச்சு தமிழ் செல்வி கிட்ட நல்லபடியாக பேச ஆரம்பிக்கிறாரு சேது. இதை எதிர்பார்க்காத தமிழ் செல்வி ஓடி வந்து சேதுவை கட்டிப்பிடிச்சி அழுக ஆரம்பிக்கிறாங்க. நான் தப்பு பண்ணியிருந்தா என்னை மன்னிச்சிருங்க, ஆனால் என்னை விட்டு தள்ளி தள்ளி போகிறேன்னு சொல்லி உங்கள் உடம்ப கெடுத்துக்கிறதுக்காக இப்படி ட்ரிங்க்ஸ் எல்லாம் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப அழுகுறாங்க. இங்கே சேதுவும் மனசு மாறி தமிழ் செல்வியை ஏற்றுக்கிறாங்க. சேதுவும் தமிழ் செல்வியும் ஒன்றா பேசி சந்தோஷமாக சிரிக்கிறத பார்த்த ஈஸ்வரி ரொம்பவே கடுப்பாகிறாங்க. இவங்க ரெண்டு பேரையும் ஒன்று சேர விடக்கூடாது, இவங்களை எப்படியாவது பிரிக்கணும், தமிழ் செல்வியை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பணும்னு பார்த்தா மறுபடியும் இந்த சேது மனசு மாறி அவனோட பொண்டாட்டி தமிழ் செல்வியை ஏற்றுக்கிட்டானே, இது எல்லாத்துக்கும் காரணம் என் அண்ணன் ராஜாங்கம் தான். ஏதோ அந்த சாமியார் சொன்னாருன்னு அவர் நல்லா இருக்கணும்னு எலெக்ஷனில் ஜெயிக்கணுன்றதுக்காக இப்படி தமிழ் செல்வியை சேதுவும் என் அண்ணனும் ஏற்றுக்கிட்டாங்களே, இப்படி நடக்கும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லையே அப்படின்னு சொல்லி நினச்சதொன்று நடந்ததொன்னா ஆயிடுச்சு அப்படின்னு ரொம்ப கடுப்பில் இருக்காங்க ஈஸ்வரி. சேது மனசு மாறி தமிழ் செல்வியை ஏற்றுக்கிட்டதால தமிழ் செல்வி சேதுவை புரிஞ்சுக்கிட்டு நல்லபடியாக வாழ ஆரம்பிக்கிறாங்க. ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்காங்க.